நியூக்ளியர் டாக் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த நியூக்ளியர் டாக் அப்படிங்கிறது தான். யாரை கட்டுப்படுத்துவதற்கான ஆயுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈரானை கட்டுப்படுத்துவதற்கான ஆயுதம். இந்த நியூக்ளியர் டாக்கை வச்சு தான் போன முறை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்தபோது இந்த நியூக்ளியர் டாக்லேருந்துலாம் நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியேறினார். அதன் பிறகு பல வருடங்களான பிறகும் அதை வந்து மறுபடியும் அவங்களால என்ன செய்ய முடியல, பல நாடுகள் சேர்ந்தும் ஒரு அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் பிற நாடுகள் கையெழுத்து போடுறதுக்கான அந்த வாய்ப்புகள் வரவே இல்லை. கடைசியாக ஈரான் இஸ்ரேல் சண்டை வருது, இஸ்ரேல் ஈரான் அடிக்கிறாங்க, ஈரான் திரும்ப இஸ்ரேல் அடிக்கிறாங்க, ஏகப்பட்ட கலவரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துருச்சு. இதெல்லாம் நடந்தது ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்தில். எகெயின் வாராரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், ஈரான் கூட நான் நியூக்ளியர் டாக் பேசுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கான லெட்டர் நான் எழுதி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த காலகட்டத்திலையும் லெட்டர் எழுதுறது அப்படிங்கிறதுலாம் ராஜாந்திர நடவடிக்கை தான். ஸோ இந்த லெட்டர் அப்படிங்கிறது ஈரான் கையில் கிடைச்ச உடனே நியூக்ளியர் டாக் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளும் செய்வார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இது வெறும் எதிர்பார்ப்பு மட்டும் கிடையாது, உலக நாடுகளுடைய ஒரு எதிர்காலமும் கூட. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். நியூக்ளியர் டாக், ஈரானுடைய நியூக்ளியர் டாக் அப்படின்னு சொல்றது உலக நாடுகளுடைய எதிர்காலம் அப்படின்னு சொன்னேன். காரணம் இருக்கு. மத்திய அரபு நாடுகளில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அது பல நாடுகளுக்கும் பிரச்சனை தான். அரபு நாடுகளில் அப்படின்னு சொல்றதை விட இந்த மத்திய கிழக்கு நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எல்லா நாட்டை சார்ந்த மனிதர்களும் இருப்பாங்க. இந்தியாவை சார்ந்தவங்க இருப்பாங்க. அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்கெல்லாம் இங்கே வர வேண்டியிருக்கும், அவங்களுடைய ஜாப் லாஸ் ஆகும், ஏகப்பட்ட அந்நிய செலவாணி பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி ஃபாசில் ஃபியூலுக்கு கச்சா எண்ணெய்க்கு பெரிய அளவில் ஒரு டிமாண்ட் ஏற்படும், அந்த மார்க்கெட் அப்படிங்கிறது கிராஷ் ஆகும். இப்படின்னு சொல்கிற தொட்டு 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 இருக்கக்கூடிய கன்னி வெடிகள் அப்படிங்கிறது ஏகப்பட்டது. ஒரு கன்னி வெடிக்க தொடங்கிச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு அவில தொடங்கிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இடம் தான் இந்த மத்திய கிழக்கு நாடுகள். அப்படி ஒரு முக்கியமான யுத்தமாக பார்க்கப்படுவது தான் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை. எப்போ வேணாலும் அது வெடிக்கலாம் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். நம்முடைய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வாராரு, அதிபராக வந்தோடனே இஸ்ரேலுக்கு ஆதரவான, இஸ்ரேலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக நோட் எடுத்து செய்கிறாரு. உக்ரைனை டீலை விட்டார், அது இஸ்ரேலுக்கு தேவையே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கு மெனக்கெட்டு ஏகப்பட்ட ஆயுதங்களை அனுப்பி வச்சார். எத்தனையோ ஃப்ளைட்டில் அங்கே போச்சு ஆயுதங்கள், அத்தனை ஆயுதங்கள் போனது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தான் ஹமாஸ் கூட பீஸ் டாக் அப்படிங்கிறதும் ஃபேஸ் ஒன் அப்படிங்கிற ஹாஸ்டேஜ் ஸ்வாப்பிங் எல்லாமே நடந்துட்டு இருக்கே, எதுக்கு இவ்வளோ ஆயுதங்கள் அனுப்பி வைக்கிற அமெரிக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க நிறைய பேர். அதற்கு அமெரிக்கா சொன்னாங்க, இப்போ அவங்களுடைய யுத்தம் நின்று இருக்கலாம், ஃபியூச்சர் தேவையான யுத்தத்துக்கான ஆயுதங்கள் அப்படின்னா எதையோ ஒன்று முன்னாடி பார்த்துருக்காங்க அமெரிக்கா. என்னவா இருக்கலாம், ஒருவேளை இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகலாம். இப்போ கூட ஃபேஸ் டூ ஆரம்பிக்கிறதுல சிக்கல் உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு ஹமாஸ் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ஹாஸ்டேஜஸ் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ. அந்த ஹாஸ்டேஜ் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு ஆசையாக இருக்குது, சீக்கிரம் என்னைய வீட்டுக்கு அனுப்புறதுக்கான அனுமதியை கொடுங்கள், நீங்கள் தான் தரணும் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நாட்டு மக்களிடையே ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கான ஒரு வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஹமாஸ்.
இஸ்ரேல் சொல்கிறாங்க, ஃபேஸ் டூ ஆரம்பிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை ஏகப்பட்ட இழுபறிகள் இருக்குது, அதை முடிச்சாதான் நாங்கள் ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் அப்படிங்கிறது அடுத்த கட்ட நகர்வு செய்ய முடியும். அமெரிக்கா சொன்ன மாதிரி ஒரே நாள் எல்லா ஹாஸ்டேஜஸையும் நீ அனுப்பு, எல்லா பாலஸ்தீனியர்களும் நான் அனுப்புகிறேன், அதோடி சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத நம்ம ரெடி பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. ஹமாஸ் சொல்கிறாங்க அது ஒத்து வராது, ரீபில்டு பண்ணுறது யாரு, காசாவை ரீபில்டு பண்ணுறது யாரு, என்னுடைய மக்களை திரும்ப அனுப்புறது யாரு, மறுபடியும் நீ எங்கள் மேலே போர் தொடுக்க மாட்டே அப்படிங்கிறது என்ன நியாயம் இருக்குது, என்ன நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க படிப்படியாக வரணும், ஒவ்வொரு phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்கிறாங்க. இல்லை இல்லை அமெரிக்கா சொன்ன மாதிரி எல்லாம் ஒரே நாளாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. இதற்கு நடுவில் ஈரான் ஏதாவது பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஈரான் கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகள் அமெரிக்கா ஈடுபடுறாங்க. எப்படிலாம் அவங்க ஈடுபடுறாங்க? இரண்டு விதமாக ஈடுபடுறாங்க. ஒன்று, நேரடி பேச்சுவார்த்தை. அதான் லெட்டர் எழுதி அனுப்பியிருக்கு, அந்த லெட்டர் அவங்களுக்கு கிடைச்சிருச்சான்னு பார்த்தா ஈரான் இன்னைக்கு பதில் சொல்கிறாங்க, இல்லை அப்படி ஒரு லெட்டர் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை, யாருக்கு அவர் எழுதினாரோ அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மறைமுகமாக அவங்க எப்படி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு பார்த்தா ரஷ்யாவுடன் சேர்ந்து ரஷ்யாவை அரவணைத்து, எப்பா ஈரான் கூட பேசுப்பா, நாங்கள் இப்படி உனக்காக உக்ரைனை பிளாக் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி நீ ஈரானை பிளாக் பண்ணு அப்படின்னு சொல்லி அது ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ஹமாஸ் எப்போ வேணாலும் இந்த பிரச்சனையை பெரிதாக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது உடையலாம் என்பது எல்லோருடைய ப்ரெடிக்ஷனாக இருக்கிற இந்த நேரத்தில் ஈரானை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை அமெரிக்கா தேடி வருகிறது. அந்த வாய்ப்பாக இப்போ நம்ம பார்த்த இந்த செய்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆயிரம் ஒரு லட்சம் பாலஸ்தீனியர்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே ப்ரேயர்ஸ் அட்டன் பண்ணாங்க ஜெருசலேமில். ரமதான் அந்த இதில் ஜெருசலேமில் வச்சு அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல தகவல் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக அவங்க ப்ரே பண்ணியிருக்காங்க என்பது தான். இனி போக போக என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மேற்கு கரையில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க, நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட வீடுகள் இடிக்கப்படுகிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதுவும் ஜெருசலேம் பக்கம், ஈஸ்ட் ஜெருசலேம் பக்கம்லாம் நூற்றி எண்பத்தி ஒரு வீடுகளை அடித்து நொறுக்கியிருக்காங்க இஸ்ரேல் அப்படிங்கிற தகவலை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ் விதையில பார்த்தோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு சிரியாவில் ஒரு பெரிய பதட்டம். ஆசாது அப்படிங்கிறவருடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, ஊரை விட்டு ஓடி போனார் ஆசாத் அல் அசாத் அவர்கள், சிரியாவினுடைய முன்னாள் அதிபர். இப்போ சிரியாவில் கிளர்ச்சியாளர்களுடைய படை தானே இன்டரிம் அரசாங்கத்தை நடத்தி வருகிறது. அவங்களுடைய ஆதரவாளர்களும் ஆசாதனுடைய ஆதரவாளர்களும் இன்னைக்கு மோதி கொண்டார்கள் அப்படிங்கிறது தான். சிரியாவில் அல் அசாத் அவர்கள் அவருடைய நாட்டை விட்டு ரஷ்யாவுக்கு ஓடிப்போன பிறகு முதல் முறையாக நடக்கக்கூடிய ஒரு கிளாஷ். இந்த கிளாஷ் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு செக் பாயிண்ட். எப்படி உங்களுடைய அரசாங்கம் வலுவாக இருக்கிறது, அப்படி வலுவாக இருப்பதற்கான அந்த வாய்ப்புகள் என்னெல்லாம் இருக்குது, அதை நாங்கள் சோதித்து பார்ப்பதற்கான முயற்சி அப்படின்னு சொல்லி அல் அசாத் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நடத்தின அந்த தாக்குதல் இன்று செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ சிரியாவில் எகெயின் ஒரு பதட்டம் வருவதற்கான வாய்ப்பாக இதை நம்ம பார்க்கலாம். அல் அசாத் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக இதே மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா இன்டரிம் கவர்மெண்ட் என்ன முடிவுகளை எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். மியான்மர் அங்கே வந்து இப்போ இராணுவ ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. அதற்கு எதிராக மீண்டும் புதிய பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது கனடாவினுடைய அரசாங்கம். கனடாவை பொறுத்த வரைக்கும் மியான்மருக்கு எதிரான ஏகப்பட்ட பொருளாதார தடை விதித்திருக்கிறார்கள். மீண்டும் அங்கு நடைபெறக்கூடிய மனிதாபிமானமற்ற செயலுக்காக நாங்கள் இந்த பொருளாதார தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் விதிச்சிருக்காங்க? கனடா விதிச்சிருக்காங்க. யூகேல வச்சு நம்முடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் மீது தாக்குதல் நடைபெறுவதற்கான வாய்ப்பாக கொஞ்சம் பேர் அவருக்கு எதிராக வாத்தி அவர்கள் வரும்போது நம்முடைய தேசிய கொடியை கிழித்து அவர் முன்னாடி வந்தது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கொடூரத்தின் உச்சம். அதற்கான விசாரணையை நாங்கள் டைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி யூகே அரசாங்கம் இன்னைக்கு இந்தியாவிடம் கூறியிருக்கிறார்கள். இதே மாதிரி நடக்கும் பட்சத்தில் யூகேலேருந்து யாராவது இந்தியாவில் வரும்போது இதே மாதிரியான ஒரு பிரச்சனையை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் செய்தார்கள் என்றால் என்ன ஆகுவது அப்படிங்கிற பல டிபேட் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமான ஒரு ஃபாரின் மினிஸ்டர் அவர் முன்னாடியே யூகே அரசாங்கம் இவ்வளவு சுலபமாக ஒரு நபரை போராட வைக்கிறது என்றால் யூகே இதை வேணும் தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி வருகின்றன. அரப் லீகை பொறுத்த வரைக்கும் அவங்க காசா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் அப்படிங்கிறத நாங்கள் வரவேற்பதாக ஜெர்மனி அவங்களுடைய உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பிளானை ரிஜெக்ட் பண்ணாங்க இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் யூரோப்பில் ரொம்ப முக்கியமான நாடாக இருப்பதால் உக்ரைனை பாதுகாக்க வேண்டிய முயற்சியில் ஜெர்மனி அரசாங்கம் ஈடுபடும் அப்படின்னும், ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் அப்படிங்கிறத அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த முறை அவங்க செய்வாங்க, இந்த அரசாங்கம் செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே ஜெர்மனி ரஷ்யாவை கொஞ்சமாக பிளாக் பண்ணுறதுக்கு நார்ட் ஸ்ட்ரீம் டூ அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டை நாங்கள் ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். போலந்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் நிச்சயமாக மிலிட்ரிக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இயற்றப் போகிறார்களாம். யார் இந்த குடும்பத்தில் இத்தனை பேர் போயிருக்காங்க அதனால் நீ போக வேண்டாம் அப்படிலாம் கிடையாதான், எல்லா ஆண்களும் மிலிட்ரிக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு சட்டம் வரப்போகுது. ஸோ எங்கெல்லாம் ஜனத்தொகை குறையுதோ, நல்லா பார்த்தீங்கன்னா ரஷ்யாவாக இருக்கட்டும் உக்ரைனாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து மனிதர்களுடைய அந்த ஜனத்தொகை மக்கள் தொகை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்குது. அந்த இடத்துலலாம் வயதானவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ அங்கே இளைஞர்களுடைய டிமாண்ட் அப்படிங்கிறது கூடும், அங்கே இராணுவத்துக்கான ஆட்களும் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்தான். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஹியூமனாய்டு வந்தால் மட்டும்தான் முடியும். நம்ம பார்க்குற மாதிரி ஹாலிவுட் படங்களை வரும் காலங்களில் ஒவ்வொரு நாடும் செய்ய வேண்டியதாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதினஞ்சில் ஒரு அமெரிக்கர் அப்படிங்கிறவர் லைவாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒன்று அவர் ஒரு விக்டிமாக இருந்திருப்பார், இல்லாட்டி நேரடியாக அதை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. ஸோ பதினஞ்சு அமெரிக்கர்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நபர் நேரடியாக ஒருத்தன் சுடுறதை ஒருத்தன் சாகிறத பார்த்துட்டு இருக்காங்க என்பது தான் இதனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வித் செர்பியா அப்படின்னு சொல்றதை இன்னைக்கு ரஷ்யா முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். செர்பியாவினுடைய பிரசிடென்ட் கூட இன்னைக்கு ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் புட்டின் அவர்கள் பேசிக்கொண்டதாகவும் இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு புதிய மைல்ஸ்டோனா இந்த பேச்சுவார்த்தை இருக்கும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கிரேட் பவர் ஸ்டுபிடிட்டி அப்படிங்கிற ஒரு எராவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது இன்னைக்கு நாம் பார்த்த தலைப்புச் செய்தியிலே ரொம்ப முக்கியமானது. அந்த அளவுக்கு ஸ்டூபிடிட்டி எரா அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, மூணு தலைவர்களை கொடுத்துருக்காங்க. ஜி ஜின்பிங் அவர்கள், புட்டின் அவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இந்த மூன்று தலைவர்களை பற்றிய விமர்சனத்தை பல நாடுகளும் தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு எதிராக நாங்கள் மீண்டும் பொருளாதார தடை, அவங்களுடைய பேங்கிங் செக்டாருக்கு எதிரான தடையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினது அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சொல்லப்போனால் ஓவல் ஆஃபீஸில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்பீச் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் எப்போதுமே அமெரிக்காவினுடைய உற்ற நண்பன் தான். ஆனால் என்ன, உலக அரசியலில் பிரான்ஸ் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட முடிவைத்தான் நாங்கள் இப்போது எடுத்திருக்கிறோம் என்று மேக்ரோன் அவர்கள் கூறியிருப்பது உலக அரசியலில் அடுத்த ஒரு சர்ச்சை. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.